Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று மீண்டும் ஒரு முறை அண்ணனோட உரையாட போறோம். வணக்கம்.
கிரண் வணக்கம்.
armstrong கொலை வழக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் முழுக்கி இருக்கு அப்படின்னு சொல்லணும். இன்று கூட முதல்வர் சென்று நேரில் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஒட்டுமொத்தமாக இது எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல armstrong இந்த மரணம் தொடர்பாக நிறைய ஹாஸ்பிட்டலில் பண்ண போஸ்ட்மார்ட்டம் ஒன்றுனா யூடியூப் சேனல்ஸ் வந்து அவரை நிறையவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. டிஎம்கே IT wing வந்து அவரை ஆமாம் கணக்கில்லாத தடவை வந்து ஆமாம்.
ட்விட்டர்ல ரொம்பவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க, வெட்டிட்டாங்க.
எனக்கு என்ன இதில் ஒரு வருத்தம்னா கிரண், நான் முதல்ல armstrong வந்து நல்லவர் கெட்டவர், அவர் வந்து எப்படிப்பட்ட தலைவர், அவருக்கு என்ன மாதிரியான மக்கள் செல்வாக்கு இருந்தது, இதெல்லாம் எனக்கு வந்து விவாதத்தினுடைய கடைசியில் வைக்க வேண்டிய விஷயமா தான் எனக்கு படுது. அது எல்லாத்தையும் தாண்டி armstrong என்ற ஒரு நபர், ஒரு தனி நபராக, ஒரு குழந்தையினுடைய ஒரு அப்பாவா, ஒரு மனைவியினுடைய ஒரு கணவனா, ஒரு வழக்கறிஞரா, ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து எழுந்து வந்த ஒரு தலைவரா, பல வழக்கறிஞர்கள் அந்த சமுதாயத்திலிருந்து உருவாகுவதற்கு காரணமாக இருந்த ஒரு இன்ஸ்பிரேஷனா, இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது armstrong மறைவு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவர் நல்லவர் கெட்டவர்னு சர்டிஃபை பண்ணுறதுக்கான தகுதி அவரை பற்றி விமர்சிக்கிற பலருக்கும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறத யார் டிசைட் பண்ணுறா அப்படின்னா யாரோ ஒருத்தன் டிசைட் பண்ணுறான். அவனுக்கு அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது தான் விஷயம். இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் அவர் நல்லவரா கெட்டவராகிற ஒரு அசஸ்மெண்ட்டை இங்கே யாருமே பண்ணுறதில்ல. அவங்களுடைய வாழ்க்கையில் அவர் குறுக்கிட்ட விதத்தில் அவர் நல்லவரா கெட்டவரா. ஸோ அப்படி பார்த்தா எல்லாருக்கும் அந்த வரலாறு இருக்குது, நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிற அந்த சைடு விக்ரம் வேதா படத்தில் வர மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒட்டுமொத்த ஸ்க்ரீன் பிளேவுமே மாறுது. இது எல்லாத்தையும் தாண்டி நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கிரண். உண்மையாகவே அவர் இவங்க எல்லாரும் சொல்வது போல ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய ஒரு ரவுடிசத்தை பின்புலத்திலிருந்து ஆதரித்த வளர்த்த ஒரு நபராகவே கருதப்பட்டாலுமே அவரோட உயிரை எடுக்கிறதுக்கு இங்கே யாருக்கும் உரிமை கிடையாது இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அவரை நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுகளுக்குள்ளாரையும் வச்சு பார்த்தாலுமே அவரை வெட்டி கொள்றதுக்கு யாருக்கு யார் உரிமை கொடுத்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அந்த இடத்திலிருந்து இதை அணுக வேண்டியதை விட்டுட்டு திமுகவுக்கு முட்டு கொடுக்குறோம், இந்த அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள் நல்ல பேரை வந்து பெற்றுத்தரோங்கிற பேரில், இன்னும் சொல்லப்போனால் நேரடியான திமுக IT wing கூட இல்லை, திமுக IT wing மாதிரியே தங்களை காட்டிக்கக்கூடிய ஏற்கனவே இருந்த அந்த முரட்டுத்தனமான அந்த அரக்கர் கூட்டம் என்ற கிறுக்கர் கூட்டம் மாதிரி ஒரு கூட்டம் இப்போவும் திமுகவுக்கு வம்படியாக வந்து நாங்கள் ஜாமீன் வாங்குறோம் அப்படிங்கிற பேரில் மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெறுப்பை திமுக மேலே விதைக்கிறாங்க.
அவங்க சொல்றாங்க அவரு ரவுடிசத்தை தேர்ந்தெடுத்தாரு, அதனாலே அவருக்கு அழிவு வந்தது என்பதுதான்.
இல்லை, அப்படி பார்த்தா எத்தனையோ பேர் இன்னைக்கு இதெல்லாம் வந்து சொல்லாமான்னு தெரியல. இதெல்லாம் சொல்வதற்கு திமுக ஆதரவாளர்களுக்கு எந்த விதமான அருகதை இருக்கிறதா நான் நினைக்கல. அப்படி பார்த்தா அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய எத்தனையோ கிரிமினல்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளவோ பேர் வந்து அதில் மக்கள் பிரதிநிதிகளாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து பல முக்கியமான பொறுப்புகள் அமர வச்சு அழகு பார்க்கப்படுறாங்க. மாவட்ட அளவில், மாநில அளவிலான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய பல பேர் மேலே கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக அவங்களெல்லாம் யாரோ ஒருவர் வெட்டி கொள்வதை வந்து நம்ம ஆதரிச்சிட முடியுமா? நான் அதுதான் அடிக்கடி சொல்கிறது தான் கேட்டேன். எப்பேற்பட்ட ஒரு தவறு செய்த ஒரு நபராகவே இருந்திருந்தாலும் கூட சட்டப்படி தண்டனை, அதை தாண்டி அந்த உயிரை எடுக்கிறதுங்கிறதுக்கான உரிமை இங்கே யாருமே கொடுக்க முடியாதுல்ல.
சட்டப்படி தானே
அதை ஜஸ்டிஃபையே பண்ண முடியாதுல்ல. இப்போ armstrong என்ற ஒரு நபர் இறந்ததற்கு பிறகு இது ரெண்டு விதமான பெர்ஸ்பெக்டிவ்ல அணுகுறாங்க. ஒன்று வந்து பார்த்தோன்னா அவரை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா வர்ஷிப் பண்ணி அவரை வந்து ஒரு ஹீரோயிக்காக அவரை வந்து நரேட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அவரை வந்து பக்காவாக ஒரு அவர் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள், ஆமாம், இன்னும் அவர் இறந்து அந்த ரத்த சுவடு கூட காயறதுக்கு முன்னாடி அவர் மேலே என்னென்ன வழக்குகள் இருக்குதுங்கிறது வாட்ஸ்அப்பில் சுத்த விட்டாங்க.
வில்லன் மாதிரி
பாத்தியா?
நியூஸ் கார்டெலாம் போட்டாங்க,
ஆமாம், அதுவரை எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் அப்படி நிகழ்ந்ததாக நான் என்னுடைய நினைவில் இல்லை. கடந்த ஒரு எனக்கு இன்னைக்கு ஒரு 38 39 வயசுல ஒரு குறைஞ்சது ஒரு 25 வருஷத்துல நம்ம பார்த்த இந்த சமூக அரசியல் சூழல்களில் நான் நினைவுபடுத்தி பார்க்கும்பொழுது எத்தனையோ இந்த மாதிரியான பெருந்தலைகள் வெட்டப்பட்டு வீழ்த்தப்பட்ட தருணங்கள்லாம் நான் பார்த்திருக்கேன். இன்னும் சொல்ல போனால் கே நேருடைய தம்பி ராமஜெயம் கொல்லப்பட்ட போது நான் திருச்சியில தான் இருந்தேன். அப்போ நான் ரேடியோவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஹலோ எஃப்எம்ல. அந்த காலகட்டங்களில் கூட பார்த்தோன்னா உடனடியாக அன்னைக்கு ராமஜெயம் மேல இருந்த வழக்குகள் என்ன, ராமஜெயம் என்னென்னலாம் குற்றச்செயல்களில் ஈடுபட்டாருன்னுலாம் யாரும் சொல்லலை. அதற்கு பிறகும் எத்தனையோ கொலை வழக்குகள் நடந்திருக்குது, எத்தனையோ அரசியல் கொலைகளை பார்க்குறோம். இதுல என்னன்னா முந்திக்கொண்டு இது வந்து ஒரு அரசியல் கொலை கிடையாது, இது வந்து ஒரு முன்பகை அப்படின்னு சொல்லிட்டு ஆற்காடு சுரேஷ், அஃப்கோர்ஸ் ஆற்காடு சுரேஷ் பத்தி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ல விமலேஸ்வரன் ஒரு வீடியோ பேசியிருந்தாரு.
பேட்டி கொடுத்திருந்தாரு.
அந்த வீடியோ கூட பயங்கர வைரலா போயிட்டு இருக்குது. அதுல அவர் ரொம்ப கிளியரா நரேட் பண்ணியிருப்பாரு, ஆற்காடு சுரேஷ் உடைய கொலையில ஒரு நபருக்கு, ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நபருக்கும் தொடர்பு இருப்பதாக ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பொடி வச்சு பேசியிருப்பாரு. இந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த தருணத்துக்கு பிறகு நான் அவரிடம் அழைத்து பேசினேன். அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் காரைக்குடியிலேருந்து வந்துட்டு இருக்கேன் பிரதர், வந்தவுடனே நம்ம சேனலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் சொன்னார், உங்கள் சேனலில் தான் அந்த ஆற்காடு சுரேஷ் பற்றி நான் 1 இயர் பேக் பேசினேன், அந்த வீடியோ நல்ல பயங்கர வைரலாக போயிருந்தது, பார்த்தீங்களா நீங்கள் அப்படின்னாரு. நான் அப்போ ஒரு பாதி தான் பார்த்துருந்தேன். அப்போ அவர்கிட்ட பேசிட்டு ஃபோனை வச்சுட்டு நான் திரும்ப அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தேன். அதில் ஒரு நரேஷன் எப்படி இருந்ததுன்னா, நம்ம அந்த சினிமாக்கள் தோர்த்துறோம் அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆமாம்மா ஒரு திரைக்கதை உண்மையாகவே அப்படிதான் இருந்திருக்கு.
சினிமாட்டிக் நரேஷன்.
இந்த ஆற்காடு சுரேஷுங்கிறவருடைய ஒரு எழுச்சி, அவர் எப்படி வந்து ஒரு ரவுடியா மாறினாரு, அந்த ரவுடிசத்தை எப்படி கொண்டாடி இருக்கிறாங்க, அந்த ரவுடிசத்தை எப்படி ஒவ்வொருத்தவங்க அவங்களுடைய சுய லாபத்துக்காக வளர்த்து விட்டாங்க, அவருக்கும் இவருக்குமான பகை எங்கிருந்து வந்தது அப்படியெல்லாம் சொல்லி பல விஷயங்களை வந்து தொடர்பு படுத்தி பேசியிருக்காங்க. பட் இதுல ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்கறது என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ சரணடைந்த குற்றவாளிகள், அதாவது சரணடைந்த அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்றாங்க, காவல்துறை மட்டும் என்ன சொல்லுதுன்னா கைது செய்தோம் அப்படின்னு சொல்றாங்க.
கைது செய்யப்பட்ட
மூத்த வழக்கறிஞர் கே.எஸ். ராதாகிருஷ்ணன் கூட பார்த்தோன்னா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அண்ணா நகர் வாசல் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வச்சு கைது பண்ணீங்களா, அவங்க வாசல்ல வந்து சரணடைய வந்தாங்க, அவங்கள வந்து நீங்க கைது பண்ணிட்டோங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இவர்கள் குற்றவாளிகள் அல்ல என்று சொல்லக்கூடிய ஒரு தருணத்தை பார்க்குறோம். இதை பத்தியும் கூட கமெண்ட் பண்றாங்க. என்னன்னா, armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுது அவருடைய அண்ணனுக்கும் வெட்டு விழுது. அவர் தான் வந்து பக்கத்துல இருந்து ஓடி வந்து காப்பாற்ற வர்றாரு. அவரை வெட்டி குழிக்குள்ளார் தள்ளி விட்டுறாங்க. படுகாயத்தோடு அவர் தப்பிக்கிறாரு. அப்போ அந்த பதட்டத்தில் அவர் என்ன பேட்டி கொடுத்துருக்கிறாருன்னா, வெட்டினவங்களை என்னால அடையாளம் தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ அவர் என்ன பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னா, கொஞ்சம் இந்த நிகழ்வுகள்லாம் நடந்து முடிஞ்சு கொஞ்சம் சுயநினைவுக்கு அவர் வந்ததற்கு பிறகு இப்போ ஆஜராகி இருக்கிறவங்க, அதாவது சரணடைந்திருக்கக்கூடிய நபர்கள் வந்து குற்றம் செய்தவர்கள் போல எனக்கு தோணலைன்னு அவர் சொல்லும் பொழுது, இதை எடுத்து போட்டு ஒரு மிக முக்கியமான ஒரு திமுகவினுடைய ஒரு ஐடி முகம், அந்த ஐடியிலேருந்து அவன் ஒரு ட்வீட் போடுறான். என்ன போடுறான்னா, அது எப்படி அது
அப்போ அப்படி சொன்னீங்க, இப்போ இப்படி சொல்றீங்க.
ஸோ ஒரு பதட்டம், ஒரு தம்பி ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரு, வெட்டி வீழ்த்தப்படுறாரு சரசரன்னு, அடுத்த 5 நிமிஷத்துக்குள்ளார அந்த உயிர் போயிடுது. அப்போ என்ன மாதிரியான ஒரு சூழல் இருந்திருக்கும், அப்போ என்ன மாதிரியான ஒரு பதட்டத்துல வார்த்தைகள் வந்திருக்கும், அதையும் இதையும் காரிலேட் பண்ணி பேசுறது. மாயாவதி வந்து இங்க வந்து அஞ்சலி செலுத்திட்டு சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்குன்னு சொன்ன உடனே மாயாவதியினுடைய ஆட்சியில எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தி பேசுறது.
இன்னும் ஒரு படி மேல போயிட்டு RSS உதவியா தான் நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தீங்க, இப்போ நீங்கெல்லாம் பேசலாமா என்று மாயாவதி அவர்.
அதை தாண்டி ஷாலின் மரியா லாரன்ஸ்னு அவங்க வந்து ஒரு பெண்ணிய செயற்பாட்டாளர், ஒரு தலித்திய ஆமா, அவங்க எழுதக்கூடிய போஸ்டுகளை ரொம்ப நாளாவே வந்து நீலசங்கி நீலசங்கின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பயங்கரமா ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, தலித் ஆக்டிவிஸ்ட்.
அதனுடைய உச்சகட்டத்துக்கு போய் இன்னைக்கு அவங்கள தனி மனித தாக்குதல்கள் பண்றது. நிலவு மொழி சிந்தாமரை, சவுக்கு சங்கருடைய லீகல் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இது தொடர்பாக எழுதின பதிவுகளை பார்த்துட்டு அவங்கள ட்ரால் பண்றது. பாரஞ்சித் நியாயமான ஒரு 6 கேள்விகளை இன்னைக்கு அரசாங்கத்தை நோக்கி வச்சிருக்கிறாரு, அவரை போட்டு கண்ணாப்பின்னான்னு ட்ரால் பண்றதுன்னு. அதாவது இது எப்படி இருக்குன்னா, இங்க ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது என்னவா வேணாலும் இருக்கட்டும், கள்ளச்சாராயம் குடிச்சு 65 பேர் செத்தாலும் சரி, armstrong கை வெட்டி கொன்னாலும் சரி, என்ன நடந்தாலும் நீ திமுக அரசை கேள்வி கேட்கக்கூடாது. திமுக அரசை கேள்வி கேட்டால் உடனடியாக என்னன்னா, குடிச்சு செத்தவன் எல்லார பத்தியும் அசாசினேஷனு, கேரக்டர் அசாசினேஷனு, armstrong கை பத்தி கேரக்டர் அசாசினேஷனு, சவுக்கு சங்கர் உள்ளார போனா சவுக்கு சங்கர் பத்தி கேரக்டர் அசாசினேஷனு, யாரு கேள்வி கேட்டாலும் நாளைக்கு இதே தான் rajavel nagarajan உக்கும் நடக்கும், நாளைக்கு இதே தான் கிரண் ஸ்ரீவத்சனுக்கும் நடக்கும், நாளைக்கு இதுதான் யாருக்கு வேணாலும் நடக்கும். இது ஒரு உச்சகட்டமான பாசிசம். இவர்கள் வந்து பாஜகவினரை பார்த்து பாஜக பாசிசம் பாஜக பாசிசம்ங்கிறாங்க. இதை விட என்ன ஒரு பாசிசம் எனக்கு என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. என்னால் புரிஞ்சுக்க, ஏன்னா சமூக வலைதளங்களை போயிட்டு பார்க்கும் பொழுது நான் ட்விட்டர் சைடே போகிறதே கிடையாது. சரி, ட்விட்டர் போனாலுமே நான் ஜென்ரலி ரீபோஸ்ட் தான் பண்ணுவேன். எப்பயாவது ரொம்ப அன்யூஷுவலாக தான் நான் வந்து சில ட்வீட்டே கம்போஸ் பண்ணுவேன். ஜஸ்ட் சில பிடித்த ட்வீட்களை வந்து நான் கோட் ரீட்வீட்டோ இல்லை ரீட்வீட்டோ பண்ணிட்டு விட்டுருவேன். பட் கடந்த சில நாட்களாக போயிட்டு நான் பார்க்குறேன், armstrong அவர்கள் பேசிய பழைய காணொலிகள் எல்லாம் அவர் ரொம்ப தெளிவாக திமுகவினுடைய இந்த சமூக நீதி இரட்டை வேடத்தை, போலி சமூக நீதி வேடத்தை தோல் உரித்து காட்டுறாரு.
சாதி வெறிகளுடைய கூடாரம் திமுக எல்லாம் பேசியிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா. அது ரொம்ப, அதை வந்து அவர் வந்து என்னன்னா வெறும் குற்றச்சாட்டா, வெறும் ஆவேசமா, வாய் வார்த்தையா பேசாம ஸ்டாட்டிஸ்டிக்ஸா டேட்டாவோட பேசுறாரு.
வாய் வார்த்தையா பேசல, உணர்வோட.
ஃபார் எக்ஸாம்பிள், எந்தெந்த மாநகராட்சிகள்ல இங்க வந்து எந்தெந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து மேயர்களா இருக்கிறாங்க, நீ ஏன் சென்னைக்குள்ளார மட்டும் எங்களை மேயர் ஆக்குற, நீ வந்து மற்ற பொது வெளியில எங்களை மேயர் ஆக்கு, அப்பதானே நாங்க வந்து பொது சமூகத்தோடு உரையாட முடியும்.
ஆமா,
அந்த குரல் வந்து பாரஞ்சித்துடைய குரல், அந்த குரல் வந்து திருமாவுடைய குரல், அந்த குரல் வந்து அம்பேத்கருடைய குரல். நாங்க வந்து இங்க தனி தொகுதிகளில் மட்டுமே போட்டியிடுவதற்காக நாங்கள் இல்லை, நாங்க பொது சமூகத்தோடு உரையாடணும்னு நினைக்கிறோம். எங்களை பொது தொகுதிகளில், எங்களை வந்து மற்ற சமூக மக்கள் பெரும்பான்மையை வசிக்கக்கூடிய இடங்கள்ல எங்களை வந்து அந்த பதவிகளில் அமரவை, அவங்க கூட நாங்க உரையாட விரும்புறோம் அப்படிங்கறத ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவா பேசுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த இரட்டை வேடத்தை வந்து அவர் ஓப்பனா சொல்றாரு. ஆராசாவை வந்து என்ன மாதிரியான ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க, ஏன் வந்து ஒரு பொதுச் செயலாளராக வந்து தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை கொண்டுட்டு வரக்கூடாதுன்னா பல இடங்கள்ல அவர் திமுகவை நேரடியாக கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஆனா என்னன்னா, இதுவரை அவருடைய உரைகள் எதுவுமே பெரிய அளவுல வந்து வெளிச்சம் பெறல.
இப்பதான்
இப்போதான் அவருடைய உரைகள் வந்து வெளிச்சத்துக்கு வருது. இன்னும் சொல்ல போனா அவருடைய உரைகள்ல பார்த்தோன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு கிரிட்டிசிசம் இருக்கு. ரொம்ப அந்த மூச்சு புடைக்க, அப்படியே நரம்பு புடைக்க, கையை உயர்த்தி ஒரு ஆவேசமா பேசி மக்களை உணர்வு எழுச்சியெல்லாம் பண்ண வைக்காம ரொம்ப கிளியரா பேசுறாரு, ப்ரிசைஸா பேசுறாரு.
இன்னொரு பேச்சுல எங்களுடைய அப்பா திமுக தான் இருந்தாரு, இப்ப நானும் திமுகலே இருக்கணும்னா எதுக்கு இந்த புரட்சி?
ஆமாமா. ஆமாமா. அதாவது என்ன சொல்றாருன்னா, இந்த ஒட்டுமொத்த சமூக மக்களையும் திரட்டி கொண்டுட்டு போயிட்டு நீ திமுகவோட மடகு வைக்கிறதுக்கு எதுக்கு நீ வந்து இந்த சமூகத்தை வந்து ரெப்ரசென்ட் பண்ற அப்படிங்கிறாரு.
திமுக
ஸோ அந்த கற்பி ஒன்று சீர் புரட்சி செய்யுன்னு சொன்ன அந்த அம்பேத்கருடைய வாசகங்களை அப்படியே உள்வாங்கின ஒரு தலைவராக இருக்கிறார். அவர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படிங்கறத போலீஸ் விசாரிச்சிருக்கணும். நான் என்ன கேட்கிறேன், armstrong ஒரு ரவுடிங்கிற, ஏன் ஒரு நாள் இவ்வளவு ரவுடியை இவ்வளவு நாளா வெளியில விட்டுட்டு வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த? உன்னோட கான்செப்டுக்கே வருவோம். ஸோ இங்க காவல்துறை அப்படின்னா ரவுடியை வெளியில வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததா?
சமூக விரோதம்னா அப்பவே கைது செஞ்சிருக்கலாம் இல்லையா?
இல்ல, அதுதான் சொல்ல வரேன். சி, armstrong ஒரு சமூக விரோதி, armstrong ஒரு ரவுடிங்கிறீல, அப்படின்னா எதுக்கு வெளியில விட்ட? சரி, உன் கான்செப்ட் படியே அவர் ஒரு ரவுடி, அதாவது அவருக்கு வந்து ஒரு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது, வேற ஒரு கேங் வார் காரணமா அவர் கொல்லப்படலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல?
இந்த இன்டெலிஜென்ஸ்
கமிஷனர் என்ன சொன்னாரு? இன்டெலிஜென்ஸ் தகவல் சொல்லலைன்னு சொன்னாரு. அடுத்த ஒரு இரு நாட்களுக்குள்ளார இன்னைக்கு கமிஷனர் வந்து முன்னாள் கமிஷனர் ஆயிட்டார் இல்லையா? இன்னைக்கு சந்தீப் ராய் ரத்தோருக்கு பதிலாக இன்றைக்கு புதிய கமிஷனரா சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியா இருந்த அருண் வந்து சென்னை கமிஷனரா வந்திருக்கிறாரு. அவரும் கூட என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட இப்போதைக்கு armstrong கொலை வழக்கு பத்தி கேட்காதீங்க, பட் நான் ரவுடிகளுக்கு வந்து அவங்களுக்கு புரியக்கூடிய பாஷையில நான் புரிய வைப்பேன் அப்படிங்கிறாரு.
பாஷையில நான் புரிய வைப்பேன்,
I have some hope on Arun. அவருடைய சர்வீஸ் ஃபுல்லாவுமே அவர் வந்து லா அண்ட் ஆர்டர்ல தான், சட்டம் ஒழுங்குல தான் அவர் இருந்திருக்கிறாரு. மற்ற துறைகளை அவர் பார்த்தது அப்படிங்கிறது வெகு குறைவான காலகட்டம். ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன். ஸோ அதனால we can expect some action. But திமுகவினுடைய முழு அனுசரணை இருந்தால் மட்டும்தான் நீ வந்து கமிஷனர் ஆக முடியும். ஸோ திமுகவினுடைய முழு அனுசரணையோடு இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த சினாரியோவுக்கும் இந்த ஒரு ரியாக்ஷன் வேணும்ல. என்னங்க என்ன நடந்தாலும் எதுவுமே ரியாக்டே பண்ண மாட்டீங்களான்னு மக்கள் கிட்ட ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு ஒரு பதிலாகத்தான் சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டிருக்கதா நான் பார்க்குறேன். So again coming back to the point, armstrong உடைய அந்த மறைவு, அவருடைய இறுதி ஊர்வலம், இது எல்லாமே உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, இங்கு தமிழ்நாட்டில் ஒரு மரணம், அந்த மரணம் நிகழ்வது அப்படின்னா கூட அது வந்து திமுக ஆட்சியில், அதாவது திமுக விமர்சித்தவர்கள் யாரும் திமுக ஆட்சியில செத்துறக்கூடாது. ஸோ திமுக ஆட்சி இல்லாத போது செத்தால் மட்டும்தான் சாவுக்கு பிறகும் வந்து நம்ம கொல்லப்படாமல் இருப்போம். இல்லைன்னா அந்த விவேக் ஒரு படத்துல சொல்ல மாதிரி தான், கத்தியால குத்தி விஷம் கொடுத்து ஒன்னு ஆமா துப்பாக்கியால சுட்டுங்கிற மாதிரி எல்லா விதங்களிலும் வந்த ரவுடிகள் வந்து armstrong அருவாளால் மட்டும்தான் வெட்டினாங்க.
துப்பாக்கியால சுட்டு
ஆனா சமூக வலைதளங்கள்ல armstrong வந்து எல்லா விதத்திலும் கொன்றார்கள். அதை பார்க்க முடியாமல் அப்படியே புழுங்கி போயிருந்தோம். இதுல ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ் நான் இந்த இடத்துல முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப மிக முக்கியமான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னா, ஒருவேளை இவங்க எல்லோரும் சொல்வது போல armstrong கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டார், armstrong வந்து அவங்க சமூக மக்களுக்காக மற்ற சமூக மக்களுக்கு எதிராக களமாடினார், அல்லது நேரடியாக அவர் வந்து சில ரவுடிசத்தை ஊக்குவிக்கக்கூடிய செயல்களை செய்தார், அல்லது அவங்களுடைய மக்களுடைய உரிமைகளுக்காக அவர் போராடியது ரவுடிசமாக பார்க்கப்பட்டதுங்கிற இந்த எல்லா ஆங்கிளையும் armstrong அப்படியே பொருத்திப்போம். ஓகே, இந்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் வச்சுட்டு பார்த்தோம்னா கூட இதே போன்ற வேலைகளை செய்யக்கூடிய மற்ற சமூக தலைவர்கள் எல்லோருமே இங்கு பெரிய சமூக அந்தஸ்தோடு, அவர்கள் அந்த சமூகத்திற்கான ஒரு அடையாளத்தோடு, அந்த சமூகத்திற்கான ஒரு மிகப்பெரிய கௌரவத்தோடு அவர்கள் வலம் வருவதை நாம் பார்க்கிறோம். ஒரு ஓபிசியில் ஒரு எம்பிசியில் இருக்கக்கூடிய பலருக்கும் அந்த உயிர் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் உறுதிப்படுத்தப்படுது, அல்லது அந்த உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஆனால் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் மட்டும் இப்படி மேலெழும்பி வரும் பொழுது நீங்க சொல்ற லாஜிக் படி அவர் வந்து ரவுடிசம் பண்றாரு, கட்ட பஞ்சாயத்து பண்றாரு, அது அத்தனையும் இந்த பக்கத்துல we can buy out those all those allegations. Okay, நான் அது எல்லா விஷயங்களையும் நான் அப்படியே பெற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதை தாண்டி ஏன் இங்கு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் மேலெழும்பி வரும்போது மட்டும் அவர்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி வீசப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். ஓகே, ரஞ்சித்தும் ஆல்மோஸ்ட் அதுதான் முன் வச்சிருக்கிறாரு. பட் நேரடியாக அவரால் கேட்க முடியாதுங்கிறதுனால அதை அவர் சுற்றி வளைச்சு வேற மாதிரி கேட்டிருக்கிறாரு. இந்த கேள்வி ரொம்ப மிக முக்கியமான ஒரு கேள்வியாக பார்க்குறேன். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் armstrong தவிர வேற யாரும் கட்ட பஞ்சாயத்து பண்ணலையா? இல்லை ஒட்டுமொத்த சென்னையில் அவரை தவிர வேற யாருமே வந்து ரவுடிசம் பண்ணலையா? நீங்க சொல்லக்கூடிய அதே லாஜிக் படி அவர் அது எல்லாத்தையும் பண்ணாருன்னு வச்சுக்கிட்டாலும் ஏன் அவர் மட்டும் படுகொலை செய்யப்படுறாரு அப்படின்னா மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஏன் அந்த ஒரு அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்குது?
இந்த இடத்துல தான் நிறைய பதிவுகளை பார்க்க முடியுது. யாரெல்லாம் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லாம அவங்க தனிச்சு செயல்படணும்னு நினைக்கிறாங்களோ அனைவருமே வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்காங்க. இமானுவேல் சேகரன் அவருடைய ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே நிறைய ஒரு லிஸ்ட் போட்டிருந்தாங்க ட்விட்டர்ல, நீங்க பார்த்திருப்பீங்க.
என்னன்னா கிரண், இதுக்குள்ளார வெறும் அந்த ஒரு கட்சி அரசியல், வாக்கு அரசியல் மட்டும் இல்லாமல் அதை தாண்டி இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார அரசியல் இருக்கிறதா நான் பார்க்குறேன். அவருடைய கொலைக்கான உள்நோக்கம் என்ன, அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரு, இதெல்லாம் கண்டுபிடிக்கப்படணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. annamalai கூட அதில் ஒரு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு போலீஸ் மூளையோட ஒரு பதில் சொல்லியிருந்தார். அதாவது ஏவுனவங்க ஒருத்தங்க, கொன்னவங்க ஒருத்தங்க, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க ஒருத்தங்கிற மாதிரி இதுக்குள்ளார வேற ஆங்கிள்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதே தான் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தார், அதே தான் செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தாரு, அதே தான் வந்து பூவை ஜெகன்மூர்த்தி சொல்லியிருந்தாரு.
செல்வ
எல்லோருமே அதுதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இதுக்குள்ளார வேற ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிங்க அப்படிங்கிறாங்க. அந்த வேற ஏதோ ஒன்று என்ன அப்படிங்கிறது வெளியில வருவதற்கு முன்பாக முந்திக்கொண்டு திமுகவை காப்பாற்றுவதாக, திமுக அரசுக்கு வரப்போற கெட்ட பேரை காப்பாற்றுவதாக நினைத்து கொண்டு களமாடிய இந்த உடன்பிறப்புகளால திமுக அரசின் மேல் மிகப்பெரிய கோபம் தான் மக்களுக்கு வந்திருக்கிறதா நான் பார்க்கிறேன். அதுவும் குறிப்பா சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பட்டியல் சமூக மக்களிடையே மிகப்பெரிய வெறுப்புணர்வை சம்பாதித்து வைப்பதற்காகவே வேலை பார்த்த மாதிரி. அதாவது இது வந்து திமுகவுக்கு இவங்க வந்து ஃபேவர் பண்ற மாதிரி தெரியல, திமுகவை வேணும்னே பார் பார் எங்களெல்லாம் நீ கண்டுக்காம இருக்கிறியா, உனக்கு வைக்கிறேன் பார் ஆப்புங்கிற மாதிரி மெனக்கட்டி இந்த திமுக அரசுக்கு ஒரு கெட்ட பேரை வர வைக்கிறதுக்காகவே பல பேர் சோசியல் மீடியால இயங்குன மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு அவங்க எல்லோருக்கும் பதில் சொல்வது போல தமிழக முதல்வர் வந்து armstrong அவர்களுடைய வீட்டுக்கே போயிருக்கிறாரு. அவர் வந்து உண்மையாக இவர்கள் சொல்வது போல அவர் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு ரவுடியாவோ ஒரு இவர்கள் சொல்வது போன்ற ஒரு தாதாவாவோ அவர் இருந்திருந்தா முதல்வர் போக வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல இதுல கூட பாத்தீங்கன்னா ஒரு கம்பாரிசன்
இன்னொன்னு உதயநிதி அவர்கள் என்ன போடுறாருன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடியவர் armstrong. அப்போ உதயநிதி அவர்கள் தவறுன்னு சொல்ல வராங்களா இவங்க?
இல்ல, உதயநிதி தவறா ஸ்டாலின் தவறாங்கிறத தாண்டி கடந்த சில நாட்களா பார்த்தோன்னா இன்னொரு விஷயமும் போட்டுட்டு இருந்தாங்க. ரெங்கராஜ் பாண்டேவுடைய தந்தை இறந்ததற்கு போன முதல்வர் வந்து ஏன் வந்து அதான் சொல்றேனே, எப்பவுமே இவங்களுக்கு வந்து அந்த பாப்பானதான் திட்டு கல்லாவதான் கட்டுங்கிற மாதிரி நான் நினைச்சிட்டே இருந்தேன். என்னடா வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கிறது ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக 17 ஆண்டுகள் இருந்திருக்கிறாரு, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அப்படிதானே?
ஆமா,
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தோன்னா கொலைக்கு சம்மந்தப்பட்ட நபர்கள் சரணடைஞ்சிருக்கிறாங்க. அந்த சரணடைஞ்சவரும் பார்த்தோன்னா புளியந்தோப்பு பகுதியை சேர்ந்தவர் தான். அவரும் அதே நார்த் மெட்ராஸ்ல வருவாங்க. அவரும் ஆல்மோஸ்ட் I think அவருமே ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பின்புலத்தில் இருந்து வந்தவர் தான். ஆனால் அவர் வந்து not exactly Paraiyar சமூகம் கிடையாது, அவர் வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக அறியப்படுறார், if I am not wrong. So இதற்கு இடைப்பட்ட இந்த காலகட்டத்தில் எதுக்குடா சம்பந்தமே இல்லாமல் இதில் இன்னும் பிராமின்ஸை உள்ளார இழுத்து விட்டு ஏதாவது வேடிக்கை பார்க்கணுமே, இது இன்னும் பண்ணாமல் இருக்காங்களே, எப்படா தமிழ்நாட்டில் அப்படி கடந்து போக முடியும்? ரெங்கராஜ் பாண்டேயுடைய அப்பா வீட்டுக்கு போனார், ஏன் வந்து இதற்கு போகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பாண்டே அவர்களுடைய சம்பாத்தியமே அதுதான். அவர் வாழ்நாள் அவர் சம்பாதிச்சு வச்சதனுடைய அந்த சொத்து என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தந்தையாருடைய மறைவின் பொழுது தான் நம்ம பார்த்தோம். முன்னாள் முதல்வர், இந்நாள் முதல்வர் என அனைவரும் அவருடைய வீட்டுக்கு போனாங்க, அவருடைய துக்கத்துல பங்கெடுத்துக்கிட்டாங்க. அந்த தந்தையாருடைய மறைவில், அந்த இறப்பில் தங்களுடைய சோகத்தை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள், அவ்வளவுதான். ஸோ அதை கொண்டுட்டு வந்து எதோட ரிலேட் பண்ணி அதுக்கு ஒரு அறவேக்காடு ஒருத்தன் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கான், ஏன் இவர் வந்து இங்கே போனார், ஏன் இங்கே போகலைன்னா அதற்கு வந்து ஆமாம் ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு.
நூலளவு வித்தியாசம்தான்.
எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, உனக்குலாம் ஒரு நூல் அளவு கூட உனக்குலாம் மூளை இல்லை அப்படிங்கிறது எனக்கு அப்போதான் புரிஞ்சுது. எப்போ பார்த்தாலும் நூல் நூல் தான் இங்கே எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இல்லையா? நீ தான் எத்தனை நூல்களை படிச்சினாலும் நீ இந்த நூலை பிடிச்சிட்டு தொங்குற வரைக்கும் நீ ஒரு முட்டாள், நீ ஒரு அறிவிலி அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. குழந்தை ஒன்று ஒரு மீம்ல வந்ததுல டேய் அப்படிங்கிற மாதிரி எங்கே இருந்துடா வருவீங்க நீங்களா?
எப்படா
உங்களுக்குலாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை, அறிவு எதுவுமே கிடையாதா? எது நடந்தாலும் பாண்டே காலில் போய் விழுகணும், எது நடந்தாலும் பாப்பாங்காலில் போய் விழுகணும். செத்து போனது ஒரு தலைவர், ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து வந்த தலைவர். அது தொடர்பாக இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை எப்படியெல்லாம் டைல்யூட் பண்றாங்க பாரு. அந்த இஷ்யூவை ஏற்கனவே திமுக ஒரு பக்கம் வந்து இறந்து போன உடனேவே அவரை 100 தடவை குத்தி கொன்னு அவருடைய திமுக ஐடி விங்காக தங்களை அடையாளம் காட்டிக் கொள்ளக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனா நீ சொன்ன மாதிரி திமுக அபிஷியலி சொன்ன கம்யூனிகேஷன்ங்கிறது முதல்வருடைய கம்யூனிகேஷனையும் உதயநிதி ஸ்டாலினுடைய கம்யூனிகேஷனையும் இல்லை திமுக என்ற ஒரு கட்சி எடுத்த நிலைப்பாடுகளையும் நம்ம எடுத்துக்கலாம். நான் தான் திமுக, நான் தான் திமுக ஐடி விங்குங்கிற பேர்ல இங்க உலாவிட்டு இருக்கிற சில அரக்கு இருக்கணுங்க, அந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் பார்த்து அது ஒரு பக்கம் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. இதுல இவங்க குறுக்க நெடுக்க ஓடுறானுங்க. என்னன்னா, எப்படி பாண்டியுடைய வீட்டுக்கு போனார், ஏன் வந்து இவருடைய வீட்டுக்கு போகல, இப்ப போயிட்டாரு, இப்ப என்ன பண்ணுவ? ஸோ இந்த பக்கம் பார்ப்பனர் வீட்டுக்கும் போயிட்டார், இந்த பக்கம் பறையர் வீட்டுக்கும் போயிட்டார், பட்டியல் சமூகத்துக்கும் போயிட்டார், இந்த பக்கம் வந்து ஓசி ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கும் போயிட்டார். இப்போ முதல்வர் வந்து சமூக நீதி முதல்வர், சமத்துவ முதல்வர் அப்படின்னு உடனே அவருக்கு என்ன காவடி எடுக்க போறியா, இல்லை விழா எடுக்க போறியா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. எப்படியா இருந்தாலும் ஸ்டாலினை திட்ட தான் போறேன், நீ நல்லது பண்ணா என்ன பாராட்ட போறியா? அதுவும் கிடையாது. ஸோ எதுக்கு இது எப்பப்பாரு எப்பப்பாரு எதுக்கு எடுத்தாலும்? சி டு சம்மரைஸ் கிரண், எனக்கு மனசுக்குள்ளார ஓடிட்டு இருந்த விஷயம் ஒன்னே ஒன்று தான். என்னன்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நிலவி வரக்கூடிய அசம்பாவிதங்கள், நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், இது அனைத்துக்குள்ளாரையுமே ஒரு வெறுப்பை விதைப்பதை திமுகவினுடைய ஆதரவாளர்களாக காட்டிக்கொள்ளக்கூடிய சிலர் செய்யக்கூடிய இந்த செயல்களால திமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பதாக நான் பார்க்கிறேன். கரைவேட்டிகள் காவல் நிலையங்களுக்கு வரக்கூடாது. கரைவேட்டிகள் காவல் நிலையங்களுக்குள் காலடி எடுத்து வைக்கும் வரை தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குங்கிறது சீராகவே ஆகாது. இதை வந்து ரெண்டு கரை வேட்டியும் இல்லை எல்லா கரை வேட்டியுமே, not only DMK AIADMK, கருப்பு சிவப்பு கருப்பு வெள்ளை சிவப்பு மட்டும் இல்லை, கருப்பு சிவப்பு கருப்பு வெள்ளை சிவப்பு, ஆரஞ்சு பச்சை, பச்சை சிவப்பு, எல்லா கருமும் எல்லா கலருக்கும் இது பொருந்தும். என்னைக்கு அரசியல்வாதிகள் காவல் நிலையங்களுக்குள்ளார புகுந்து அந்த லாபியை பண்றதை தொடங்குனாங்களோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு இந்த சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து சீர்கேட ஆரம்பிச்சதாக நான் பார்க்குறேன். அதை நிறுத்த வேண்டும் என்றால் அது சட்டம் ஒழுங்கு மறுபடியும் பழைய ஃபார்முக்கு கொண்டு வந்து சட்டம் ஒழுங்கை தமிழ்நாட்டில் வந்து ஒழுங்குபடுத்தி அதை வந்து சீர்படுத்த வேண்டும் என்றால் காவல்துறைக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கணும். காவல்துறையினுடைய செயல்பாடுகளில் கரை வேட்டிகள் தலையிடக்கூடாது.
அடுத்ததாக நீட் தொடர்பான ஹியரிங் சுப்ரீம் கோர்ட்டில் வரவிருக்கு. ஆல்ரெடி NTA இதில் மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணிட்டாங்க என்று எதிர்த்தரப்பு மாணவர்கள், பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இன்னும் நிறைய பேர் குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கிற இந்த தருணத்தில் நீ இந்த ஒட்டுமொத்தமாக ரீடெஸ்ட் அப்படிங்கிறது எங்களுக்கு லாஸ்ட் ஆப்ஷன் தான் அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த நீட் தொடர்பான சர்ச்சையை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நீட்டே தேவையில்லை அப்படிங்கிற அந்த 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 இடத்துக்கு நகர்றதை நம்மளால பார்க்க முடியுது.
இந்த நீட் தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சை அப்படிங்கிறது வந்து ஒரு வகையில் நல்லது. ஏன்னா வந்து நம்ம வந்து ரொம்ப நாளாகவே நீட் வேணும்னு சொல்கிறோம். நீட்டு வேணும், ஆனால் அந்த நீட் தேர்வு ஒழுங்காக நடக்கணும். அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவ்வளோ நாட்கள் அது ஒழுங்காக நடந்ததுன்னு நான் நம்பினேன். அதனால அந்த நீட் தேர்வு ஆதரித்தேன். இப்போ நான் நீட் தேர்வு வேணும்னு சொல்கிறேன். இந்த ப்ராசஸில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை களையணும்னு சொல்கிறேன். எல்லோருக்குமே தெரியும், இருந்தாலும் நான் அதை சம்மரைஸ் பண்ணுறேன். இந்த முறை நீட் தேர்வு எழுதியிருந்ததில் பல பேர் வந்து கிட்டத்தட்ட 67 பேர் வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறாங்க. 720 மார்க்ஸ் அப்படியே செக்யூர் பண்ணுறாங்க.
720 அப்படியே இருக்கிறாங்க.
அது போக 717, 18 இந்த மாதிரி நிறைய பேர் செக்யூர் பண்ணுறாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி, ஆமாம், இது என்ன எப்படி அப்படிங்கிறத செக் பண்ணும்பொழுது இது தொடர்பாக பலர் வழக்குகள் தொடுக்கும் பொழுது NTA என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில தேர்வு மையங்களில் காலதாமதம், அதாவது தேர்வு எழுத வந்ததற்கான காலதாமதம் ஏற்பட்டதன் காரணமாக, அதை தேர்வு தொடங்குவதற்கான காலதாமதம் ஏற்பட்டதன் காரணமாக கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்தோம்.
அது பாசிபிளே கிடையாது.
எவ்வளோ பேருக்கு கொடுத்தோம்னு சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட 1500 பேருக்கு கொடுத்தோம். ஸோ அதன் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததாக சொல்றாங்க. அதற்கு பிறகு பல மாணவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நீட் தேர்வில் இந்த வாட்டி பல முறைகேடுகள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு பிறகு என்ன தெரிய வருதுன்னா, நீட் தேர்வினுடைய வினாத்தாளே வந்து டெலிகிராமில் ஷேர் பண்ணப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிய வருது. இது தொடர்பாக நீதிபதி நம்மளுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையில தான் வந்து இந்த 3 பேர் அமர்வுல தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது.
3 பேர் அமர்வு
அந்த வழக்கினுடைய விசாரணையில அவர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமா பேப்பர் லீக்கேஜ் இருக்குது அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்திக்கிறோம். அதே நேரத்தில் 23 லட்சம் பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா இந்த தேர்வை திரும்ப நடத்துவது அப்படிங்கிறது சாத்தியமில்லை. ஆனா எப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட்டுக்கு போகுது, இந்த பிரிண்ட்டுக்கு போக வேண்டிய கொஸ்டின் பேப்பர் டெலிகிராமில் எப்போ ரிலீஸ் ஆச்சு, டெலிகிராமில் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை எவ்வளோ பேர் ஆக்சஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த ஆக்சஸ் பண்ணவங்க இதன் மூலமாக என்ன பலன் அடைஞ்சிருக்காங்க, அதே போல் இந்த 1500 பேருக்கு ஏன் கிரேஸ் மார்க் கொடுத்தீங்க, அந்த கிரேஸ் மார்க் கொடுத்தவங்கள ஒருவேளை மறுதேர்வு எழுத வச்சா அவங்களுடைய ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும், இந்த மாதிரி பல்வேறு விதமான ஆப்ஷன்ஸ் அவர் முன் வச்சதோடு இல்லாமல் சிபிஐ கிட்டையும் அவர் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறாரு. என்னன்னா, இந்த ஒட்டுமொத்த விசாரணையும் நீங்கள் நடத்தி உங்களுடைய அறிக்கையை ஜூலை 10 தேதிக்குள்ளார நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காரு. 11ஆம் தேதி அன்னைக்கு ஹியரிங்.
ஹியரிங் நாளைக்கு.
ஓகே, அதாவது which is நாளைக்கு. ஆமாம், நாளை மறுநாள் இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகும்பொழுது நாளை மறுநாள், இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது நாளையா இருக்கும். ஸோ இந்த ஹியரிங் மூலமாக நிச்சயமா இதுல ஒரு தீர்வு எட்டப்படும். ஏன்னா சந்திரசூட் அவர்கள் பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய கமெண்ட் மூலமா நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, 23 லட்சம் மாணவர்களையும் திரும்ப தேர்வு எழுத வைக்கிறதுல அவருக்கு உடன்பாடு இல்லை, அது வந்து ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள் அப்படிங்கிறத NTA மூலமாக அவர் புரிஞ்சுக்கிறார். But at the same time NTAவை அவர் கேள்வி கேட்காமலும் இல்லை. நேஷனல் அந்த டெஸ்டிங் ஏஜென்சியை வந்து அவர் கேள்வியும் கேட்டிருக்கிறார். என்னன்னா, ஒரு தேர்வினுடைய புனிதத்தன்மையை வந்து நீங்க வந்து காப்பாற்றாமல் விட்டுட்டீங்க, இதை நம்பி எவ்வளோ பேருடைய எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்டான ஒரு கமெண்ட்ஸையும் பாஸ் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சட்டம் தன்னுடைய கடமையை செய்வதாக பார்க்குறேன். இதில் எந்த ஒரு இடத்திலும் தவறு இருக்கதா நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிங்கிறது ஒரு ஏஜென்சி. அந்த ஏஜென்சி ரன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த ப்ராசஸ்ல தவறுகள் இருக்குன்னா அது சரிதான் பண்ணணும். அதில் ஒன்றும் இந்த அரசுக்கு முட்டு கொடுக்கறதோ அல்லது அதன் மூலமாக மத்திய அரசுக்கு ஒரு களங்கம் வந்துருச்சுன்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆமா, ஏன்னா modi யை கொண்டுட்டு போயிட்டு டெலிகிராம்ல கொண்டு போய் கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணி விட்டாரு. அங்கங்க இருக்க தான் செய்வாங்க. இவ்வளோ பெரிய சிஸ்டம், 23 லட்சம் பேர் தேர்வு எழுதக்கூடிய இந்த சிஸ்டத்துக்குள்ளார, இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்குள்ளார பல ஆயிரம் பேர் பல லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த 23 லட்சம் பேரும் எத்தனையோ பேர் கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் ஒரு 10% ஆவது எப்படியாவது இந்த தேர்வை கிராக் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா விதமான ரூட்ஸையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு மால் ப்ராக்டிஸ் பண்ணி அதன் மூலமாக இதை கிராக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ அந்த தவறு திருத்தப்படணும், அவ்வளவுதானே. அதுக்காக ஒட்டுமொத்தமாக அந்த தேர்வையே வந்து ரத்து பண்ணணும்னு சொல்ல முடியுமா? ஒரு பூத்துல வந்து கள்ள ஓட்டு போட்டாங்க, அப்போ அந்த பூத்துல கள்ள ஓட்டு போட்டதன் மூலமாக அந்த தேர்தலினுடைய வெற்றி தோல்வி பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இல்ல கள்ள ஓட்டு தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு அப்படிங்கிறத வந்து இப்ப ஏத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. சரி, அந்த பூத்துல தேர்தலை வந்து மறுபடியும் நடத்துங்கன்னு தான் சொல்ல முடியும். ஒட்டுமொத்த தொகுதிக்கும் தேர்தலை திரும்ப நடத்துங்கன்னு சொல்ல முடியாது, கரெக்ட் தானே? ஸோ இப்போ எந்த மையத்தில் இது போன்ற 1500 மாணவர்களுக்கான கிரேஸ் மார்க்ஸ் கொடுக்கப்படுதோ ஸோ அதை நம்ம ரீகன்சிடர் பண்ணுவோம். எங்க வந்து டெலிகிராம் மூலமா அந்த கொஸ்டின் பேப்பர் ஆக்சஸ் பண்ணிருக்காங்க. I think the case was first filed in Bihar நினைக்கிறேன். பாட்னால தான் எங்கேயோ இந்த கேஸ் வந்து ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஸோ அது தொடர்பான விசாரணை நடத்தப்பட்டு அது தொடர்பான ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். இதற்காக நீட் தேர்வை ரத்து பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
அடுத்ததாக இந்த மாடுகள் தொடர்பாக நம்ம பேசுறது, மாடுகளுக்கான சரணாலயம் அமைக்கணுங்கிறதுக்காக நம்மளுடைய முன்னெடுப்புக்காக நிறைய வரவேற்பு வந்துட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக உங்களை தொடர்பு கொள்ளணும், இதற்காக ஏதாவது செய்யணும் ஆசைப்படுறவர்களுக்கு என்ன?
சரி, ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ ரிசீவ் பண்ணதே வந்து ரொம்ப பாசிட்டிவாக ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கே முதல்ல நான் நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம அது வந்து ரொம்ப ஒரு பொலிட்டிக்கல் விஷயங்கள் எதுவுமே பேசாமல் பியூர்லி ஒரு நான் பொலிட்டிக்கல் வீடியோ, நம்ம சேனல் எப்படி நடக்குது, நம்மளோட கஷ்டங்கள் என்ன நஷ்டங்கள் என்னன்னு சொல்லிட்டு யார்ட்டடா புலம்புறதுன்னு தெரியாமல் புலம்பி ஒரு வீடியோ போட்டோம். அதில் அஃப்கோர்ஸ் நம்ம இந்த மாடு வளர்ப்பு தொடர்பாகவும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கனவு திட்டம், ஒரு பசுக்களுக்கான ஒரு சரணாலயம், அதில் ஒரு கோமாதா வழிபாடு அப்படிங்கிறத முன்னிறுத்தி அதற்குள்ளார ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அனைத்து வகையான பசுக்களையும் ஒரு இடத்துல காட்சிப்படுத்தி அதை ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் கூடக்கூடிய, மக்கள் வந்து பார்க்கக்கூடிய, மக்கள் பயன்பெறக்கூடிய, மக்கள் வந்து மீண்டும் நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, அந்த விழுமியங்களை மீண்டும் மீட்டெடுப்பதற்கான ஒரு முயற்சியாக தான் நான் அதை பார்க்குறேன். மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் வந்து அந்த வீடியோ கீழே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறத பார்க்கும்பொழுது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்றிருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. இது தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கணும், என் கூட பேசணும்னு நினைக்கக்கூடியவங்க வந்து கீழே தெரியக்கூடிய இந்த ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக அவங்கள பற்றின தகவல்களை, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட பேர், அவங்களோட ஊர், அவங்க என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, இல்லை what they are doing right now, என்ன மாதிரியான ஒரு கான்ட்ரிபியூஷனை அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்லை அவங்களுடைய ஐடியாஸ் என்ன, தாட் ப்ராசஸ் என்ன, இது எல்லாத்தையும் அவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு தெரியப்படுத்தலாம். அல்லது இப்போ தெரியக்கூடிய இந்த Mail ஐடி, ஓகே, இந்த Mail ஐடி reachmakkal@gmail.comங்கிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அவங்க அவங்களுடைய தகவல்களை அனுப்பும் பட்சத்தில் நிச்சயமாக அதை நம்ம திரும்ப தொடர்பு கொண்டு பேசலாம். நேரம் போதாமையின் காரணமாக ஒரு சிலருடைய அழைப்புகள் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் மெயில் அண்ட் வாட்ஸ்அப் பண்ணதுக்கு பிறகு கண்டிப்பாக அந்த டேட்டாபேஸ் எல்லாத்தையும் மொத்தமாக சம்மரைஸ் பண்ணிவிட்டு திரும்ப உங்களுக்கு நானே அழைத்து பேசுகிறேன். இது தொடர்பாக ஒரு முன்னெடுப்பை அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வெறும் ஒரு பசு சார்ந்த ஒரு வழிபாடு அல்லது அது சார்ந்த ஒரு பொருளாதாரத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது மட்டுமல்லாமல் இதுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நகர்வாகவும் தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ அரசியல் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் இல்லை நான் உறுதியாக நம்புறதுனால இது நம்ம மண்ணுக்கும் மக்களுக்குமான எதிர்கால சந்ததிக்கான ஒரு அவசியமான அரசியல், அது பேசப்பட வேண்டிய அரசியல், முன்னெடுக்கப்பட வேண்டிய ஒரு அரசியல்னு உங்களுக்கும் தோணும் பட்சத்தில் கண்டிப்பாக இதில் நீங்கள் கரங்களை கோர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். So again we are flashing the numbers. இந்த ஃபோன் நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக உங்களை பற்றின தகவல்களை, நீங்கள் இதில் என்ன மாதிரி உங்களுடைய பங்களிப்பை செய்யணும்னு நினைக்கிறீங்க, and how you want to contribute, in what way you want to, in which way you want to contribute, எப்படி பண்ணணும், இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருக்கா? ஏன்னா இது வந்து எல்லாமே வெறும் பொருளாதாரமாக மட்டுமே யோசிக்கக்கூடிய விஷயம் இல்லை. இதில் நிறைய மேன் பவர் தேவைப்படுது, நிறைய பிரெயின் ஸ்டார்மிங் தேவைப்படுது. இது தொடர்பாக பல விதமான ஆலோசனைகள், அறிவுரைகள், அந்த விஷயத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுங்கிறதுக்கான ஒவ்வொரு ஸ்டெப்லையும் இது ஒரு ஊரு கூடி தேர் இழுக்கிற மாதிரியான ஒரு முயற்சி தான். ஸோ அதனால் I need all your support. So இது வந்து ஒரு தனி மனிதன் செய்யக்கூடிய ஒரு முயற்சி கிடையாது. ஸோ அதில் நீங்கள் எல்லோருமே பங்கெடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமும் கூட.
நீங்க எதிர்பார்த்தீங்களா இவ்வளோ சப்போர்ட் வரும் நம்ம போட்டோட?
ஆக்சுவலி நான் ரெஸ்பான்ஸ் எதுவுமே எதிர்பார்க்கல. நான் ஜஸ்ட் ஒரு பிளெயினாக ஒரு வீடியோவாக போடுவோம். ரெண்டாவது ஏன் வந்து அந்த ஒரு ப்ராஜெக்டை நம்மளால் பண்ண முடியாமல் போச்சு அப்படிங்கிறத சொல்லணும்னு தான் நான் நினச்சேன். இந்த வீடியோ போட்டதுலேருந்து அந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா, அதை நான் சொல்கிறது நேற்று முன்தினம் வெளியான அந்த வீடியோவில் வந்து இது தொடர்பாக ஏதாவது கருத்துக்கள் பகிரணும், இல்லை என்னை ரீச் அவுட் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட்டை போட்டு அதை நான் பின்டு கமெண்ட்டாக வச்சுருந்தேன். ஸோ தொடர்ச்சியாக ஃபோன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து ஏற்கனவே நம்மளுடைய நம்பர்ஸை பல்வேறு விதமாக சோர்ஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடியவங்களும் பல பேர் அழைச்சி பேசியிருக்கிறாங்க. ஸோ I'm just like என்ன சொல்கிறது, மென்டலி நான் ப்ரிப்பேர் ஆகிறேன். இது தொடர்பான முயற்சிகள், இது தொடர்பான முன்னெடுப்புகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கான ஒரு நம்பிக்கை எனக்கு வருது அப்படின்னு சொல்லலாம். So the idea is very simple. Again நான் திரும்பவும் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, நம்ம சென்னை மட்டும் அல்லாமல் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து எங்கே ஒரு ரெக்ரியேஷன், ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு குடும்பத்தோட கிளம்பணும், ஒரு எக்ஸ்கர்ஷன்னாலே அது நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாட்டிலிருந்து தள்ளி வைத்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகவும் நமக்கு தொடர்பே இல்லாத ஒரு விஷயங்களாகவும் தான் இருக்குது. கோவில்களுக்கு போகிறதுங்கிறது இன்றைக்கி ரொம்ப கணிசமாக குறைஞ்சிருச்சு.
இந்த டீனேஜர்ஸ் மத்தியில், 2K kids மத்தியில் அது ரொம்ப ஒரு பெரிய பேர்டனான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் இன்னும் ரொம்ப பேர்டனாக பார்க்குறாங்க.
பூமர்களாக போறாங்க.
அவங்களுக்கு பிரைப் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீ கோவிலுக்கு வா, உனக்கு நான் இது வாங்கி தரேன், நீ கோவிலுக்கு வந்தீங்கன்னா உனக்கு ஸ்வீட் வாங்கி தரேன், உனக்கு கோவிலுக்கு வந்தீங்கன்னா சாக்லேட் வாங்கி தரேன், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்னாதான் குழந்தைங்க கோவிலுக்கு வருவோங்கிற அளவுக்கு கோவில் அப்படிங்கிறது ரொம்ப டிஸ்அசோசியேட் ஆகுது. அது போல தான் மாடுகளும் ஆகுது. அது மாடுகள் மேலே இருந்த ஒரு அன்பு, ஒரு பற்றுதல், ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருந்த ஒரு மாடு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ஒரு கடவுளாக வணங்கிய ஒரு உயிராக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கன்சியூமிங் ஒரு ப்ராடக்டாக மாறி அதுக்கு இருக்கக்கூடிய புனிதத்தன்மைங்கிறதெல்லாம் தாண்டி அது ஒரு ஜீவகாருண்யத்தோடு கூட அதை நம்ம அணுகிறது கிடையாது. குறிப்பாக நான் கடந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், நாட்டு மாடுகளை குறி வச்சு நடக்கிறது ஒரு வகையான ஒரு அரசியல்னா, பசு மாடுகளை குறி வச்சும் அந்த அரசியல் வேறொரு விதமாக நடக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ எப்பெல்லாம் இங்கே வந்து இந்து மதம் சார்ந்து ஒரு புனிதமான ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறோமோ அதை வந்து புனிதம் இல்லை, அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு அப்ஜெக்டாக, அதுவும் ஒரு வஸ்து தான் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதன் மூலமாக அதனுடைய அந்த ஒரு கனெக்டை வந்து உடைக்கிறதுக்கான வேலைகளை தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தன்மையை வந்து நம்ம எதிர்த்து களமாட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறதா நான் பார்க்குறேன். அதற்கான ஒரு புள்ளியாக, ஒரு தொடக்க புள்ளியாக தான் இந்த விஷயம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இது ஒரு ஆரம்பம். ஓகே, ஸோ ஒரு ரைட் ஸ்டார்ட் வித் ரைட் ஒரு மொமெண்டத்தோட இது தொடங்குறதா நான் பார்க்குறேன். ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லிட்டு.
பொறுத்திருந்து நம்முடைய மக்கள் ஆதரவு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம்.
Thank you. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.